நம்மளோட வீடியோ இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. இலங்கையிலேருந்து, சென்னையிலேருந்து, நிறைய இடத்துலேருந்து தான் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் முழுக்க முழுக்க இந்த ஒரு டீமை ரெடி பண்ணலான்னு இருந்தேன். இப்போ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் எதுவும் இல்லை. உங்களோட பெயர், என்ன ஊர், உங்களோட கான்டாக்ட் நம்பரை மட்டும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நான் பர்சனலாக எடுத்து மெசேஜ் பண்ணி அவங்களை நேராக அந்த டிஷர்ட்டு, பேட்டை, பாலு இதை பற்றி எதுவுமே கவலைப்படாதீங்க. வந்து விளாடுங்க, ஜாலியாக இருக்கணும். எல்லாருமே இந்த ஒரு டீமிலிருந்து நிறைய நிறைய பொசிஷனான இடத்துக்கு போகணும். அதனால தான் இந்த டீமை உருவாக்கலான்னு இருக்கேன். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்தாலும் சரி, ரெண்டு டீமாக இருந்தாலும் சரி, மூணு டீமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒருத்தர் வந்தாலும் சரி, ரெண்டு டீமு ரெண்டு பேரும் வந்தாலும் சரி, இதனால என்னென்ன பெனிஃபிட்னா உங்களோட கிரிக்கெட்டு திறமையை வெளிக்கொண்டு வரலாம். அது இல்லாமல் நிறைய இடத்துல போய் விளையாடுற மூலமாக அனுபவம் கிடைக்கும். நீங்கள் எதை பற்றி, காசை பற்றி கவலைப்படாதீங்க. நிறைய பேர்லாம் காசு கிரிக்கெட் விளையாடணும்னு சொன்னாங்க, நிறைய பேர்லாம் காசு கொடுப்பாங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுத்து வாங்க. டிஷர்ட்லேருந்து எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன், ஓகேவா? நீங்கள் வந்து விளையாடினா போதும். நல்லா விளையாடுவீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இது. ஏன்னா நிறைய பேர் ரீச் ஆகட்டும், ஓகேவா? ரீச் ஆகிற மூலியமாக நிறைய பேருக்கு இது ஒரு வாய்ப்பு கிடைக்கல. நிறைய இடத்துல போய் விளையாடலாம். அது சீசன் டைம்லாம் அந்த மே மாதம்லாம் போயிட்டிங்கன்னா எங்கள் ஊரை சுற்றி நிறையா டோர்னமெண்ட் நடக்கும். அதெல்லாம் நிறையா அனுபவம் கிடைக்கும். இது மூலிமா உங்களோட கிரிக்கெட் திறமையும் வெளிக்கொண்டு வரலாம். அதனால நிறையா வாய்ப்பும் கிடைக்கும். மறக்காமல் வந்துங்க, வாங்க, ஷேர் பண்ணுங்கள். என்ன பேசுன்னு தெரியல, வாயை திக்குது. ஃபஸ்ட் டைம் ஷார்ட் வீடியோவை போடுறேன், இது லாங் வீடியோவை போடுறேன். அவ்வளோதான். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.